அன்பான மாணவர்களுக்கு அகரத்தின் வணக்கங்கள். நாம் இன்று பார்க்கக்கூடிய காணொலி பகுதி எதுவென்றால் தமிழ் இலக்கிய தொகுப்பு பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய 16வது அழகான கிருடன் துதிச்சருக்கத்திலே இருக்கக்கூடிய 10வது பாடலை பார்க்க இருக்கிறோம். இந்த பாடலிலும் கூட வீமன் தருமனிடம் பல விடயங்களை எடுத்துரைக்கிறார். ஆகவே எவ்வாறான விடயங்கள் என்றால், இதுவரைக்கும் நாங்கள் ஆண்டு கொண்டிருந்த இந்த பகுதியை ஆள விடாது எங்களை கானகத்துக்கு அனுப்பிய துரியோதனுடைய தந்தையாகிய திருதராட்டிரன், அவன் கண்ணில்லாத ஒருவன், ஆகவே கண்ணை இழந்தவன், பிறப்பிலேயே கண்ணில்லாதவன். திருதராட்டினுடைய மகனை நான் மிக வேகமாக கொன்றொழித்து அவனை நான் எங்கு அனுப்பப் போகிறேன்? அமராவதி என்று சொல்லக்கூடிய இந்திரனுடைய நகரத்துக்கு அனுப்பப் போகிறேன். அதே நேரம் அவன் ஏற்கனவே எங்களிடம் பிடுங்கி இருக்கக்கூடிய செல்வங்கள் அனைத்தையும் நான் உனக்கு பெற்றுத்தரப் போகிறேன் என்று இப்பாடலிலே கூறியிருக்கிறார். இந்த பாடலானது வீமனுடைய அதி உச்ச கோபத்தை எடுத்து கூறியதாக இந்த பாடல் இருக்கிறது. இந்த பாடல்கள் இருக்கிறது. அதை பார்க்கலாம். காணால உனை விடுத்த கண்ணில் அருள் இதன் காதல் மைந்தன், கானகத்தினை நீங்கள் ஆண்டு கொண்டு இருக்குமாறு எங்களை அனுப்பிய கண்ணில்லாதவனும் அதே நேரம் சற்றும் அருள் இல்லாதவனான திருதராட்டினுடைய காதல் மைந்தன் யாரு? துரியோதனன். திருதராட்டினுடைய காதல் மைந்தனாக துரியோதனன் தான் ஆளும் தரணியெல்லாம் ஒரு குடைக்கீழ் நீ ஆளத் தருவன். தான் என்றால் இந்த காதல் மைந்தனாகிய துரியோதனன் ஆண்டு வரக்கூடிய தரணி என்றால் உலகம், இந்த நிலம் அல்லது உலகத்தினை எல்லாத்தையும் ஒரு குடையின் கீழ், அவ்வளத்தையும் அந்த சாம்ராஜ்யம் முழுவத்தையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து நீ ஆள்வதற்காக தருவேன். இன்றே இன்றே நான் உனக்கு என்ன செய்ய போறேன் அப்படின்னா தரப்போகிறேன் என்று சொல்றான். அடுத்து சொல்லவார் என்னன்னா, மேல் நாள் என்றால் நாம் ஏற்கனவே முன்னாளிலே நமக்குறித்தான மேல் நாள் ஏன்னா ஏற்கனவே எங்களுக்கு இருந்த ஆரம்ப காலத்தில் எங்களுடைய உரிமையாக இருந்த நம் உரிமை அறக்கவிருந்த எங்களுடைய அந்த ஆட்சி பந்தத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாத்தையும் அனைத்தையும் கவர்ந்து கொண்ட பெருந்துணைவன் எங்களுடைய பெரிய தம்பியாகிய யாரு? துரியோதனன் அப்படின்னு அர்த்தம். அப்ப சொல்றார், மேல் நாள் முழுவதும் ஆரம்ப காலத்திலே எங்களுக்கு உரிமையாக இருந்த நாட்டினையும் செல்வத்தையும் அவரை அறக்கவர்ந்த என்றால் கபடமாக எங்களுடைய கையில் இருந்து பிடுங்கி கொண்ட அந்த எங்களுடைய பெரிய தம்பியான துரியோதனன் உன்னை வெறுக்காவண்ணம், உன்னை வெறுக்கா வண்ணம் என்றிருக்கிற உன்னை வெறாத வண்ணம், உன்னை வெறுத்திராத வண்ணம் வான் உலகத்தினை ஆளும்படியாக. என்ன வானுலகம்? ஆம், அந்த வீர சொர்க்கம் என்ற அர்த்தம். வீர சொர்க்கத்தை வானுலகம் வான் ஆள வானவர் கோன் தன் பதம். வானவர் கோன் என்றால் இந்த வானவர் கோன் என்பது வந்து இந்திரனுடைய சொல்லப்படும் வானவர்களுக்கெல்லாம் அரசனாக இருப்பவன் இந்திரன். வானவர் கோன் தன் பதம் மற்ற அவன் தனக்கே, வானவர்களுடைய அரசனாகிய இந்திரனுடைய அமராவதி நகரத்தை அவனுக்கு உரியதாக நான் வழங்கி விடுவேன் என்றால் அவனை அங்கே வீர சொர்க்கத்துக்கு நான் கொண்டு போய் அனுப்பிடுவேன், அங்கே போய் வேண்டால் அவன் ஆட்சி செஞ்சு கொண்டிருக்கட்டும், நாங்கள் வந்து எங்களுடைய நிலப்பகுதி ஆட்சி செய்யலாம் என்று சொல்லி இங்கே சொல்கிறான். ஆகவே இதன் மூலமாக வீமன் துரியோதனை கொன்றொழிக்க வேண்டும் என்ற அந்த அதி உச்சமான கோபம் இந்த பாடலை வெளிப்படுத்தப்படுகிறது. மீண்டும் பாருங்கள். காணால உனை விடுத்த இந்த கானகத்தினை ஆண்டு கொள்ளுமாறு எங்களை அனுப்பிய கண்ணிழந்த அருளில்லாதவளான காதல் மைந்தனாகிய துரியோதனாகியவன் இந்த தரணியெல்லாம் ஆண்டு கொண்டிருக்கிறான். அத்தரணி முழுவதையும் நீ ஆளுமாறு ஒரு குடையின் கீழ் நான் தருகிறேன். அதே நேரம் மேல்நாள் ஆரம்ப காலத்திலே நம்மளுடைய உரிமையாக இருந்த எங்களுடைய நாட்டையும் செல்வத்தையும் கபடமாக அபகரித்து கொண்ட அந்த துரியோதனன் உன்னை வெறுத்திராத வண்ணம் அதே நேரம் அவனை வானுலகத்துக்கு அனுப்பப் போகிறேன். வானவனுடைய அரசனாகிய இந்திரனுடைய அமராவதி நகரத்தை அவன் ஆண்டு கொள்ளுமாறு மிக வேகமாக நான் அனுப்பி வைக்கப் போகிறேன் என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறான். இது 10வது பாடல். ஆகவே நாங்கள் 11வது பாடலிலே வீமன் மேலும் கண்ணனிடம் சில விடயங்களை கூறுவதாக நாங்கள் அடுத்த பாடலை பார்க்க இருக்கிறோம் பிள்ளைகள். நாங்கள் அடுத்த பாடலில் 11வது பாடல் அதனை பார்க்கலாம்.